ரெண்டு நாள் டைம் கொடுங்க அன்னாச்சி பட்டிக்கு கையில சுத்தமா காசு இல்லனாச்சி மண்ணு நம்னு மழை கைவிடுச்சு அதுக்காக நாம மண்ணையும் மாட்டையும் கை விட்டுற முடியுமா சொல்லுங்க உங்க காசு நான் அப்படியே கட்டிருவேன்ச்சி எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் குடுங்க அனாச்சி நான் திரும்ப கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் கூப்பிடறேன் சத்தியமா கூப்பிடறேன்

ஈரேழு லோகத்தையும் காத்தருளும் பெருமாளே இந்த ஏழையிடம் யாது வேண்டி கர்ணா நீ விஷயமே கேள்விப்படவில்லையா உன் ஊர் காளைகளுக்கு இனி வேலை இல்லை என்ன உன் நாட்டின் மாடுகள் இனமே அழிய போகின்றது என்ன ஜல்லிக்கட்டை நடத்தவே முடியாது ஏன் நடத்த முடியாது நடத்த கூடாது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது அதைதான் அதிகாரிகள் பின்பற்றுவார்கள் அதே உச்ச நீதிமன்றம் காவிரியை திறந்துவிடு என்று ஒரு தீர்ப்பு வழங்கியதே அப்போது அந்த அதிகாரிகள் இங்கு பூப்பறிக்க போயிருந்தார்கள் அதாகப்பட்டது ஆர்வலர்கள் சொல்கிறார்கள் ஜல்லிக்கட்டு என்பது மிருகவதயம் மிருகவதயம் ஜல்லிக்கட்டு காவல்துறையிலே பிரிவு வைத்துக் கொள்வது கோயிலுக்குள் யானையை சங்கிலியில் கட்டி போட்டு வைத்துக் கொள்வது வெளிநாடுகளில் வாட வேண்டிய பணிநாட்டு நாய்களை கழுத்தில் சங்கிலி மாட்டி பெசநகர் பீச்சில் வாக்கி கூட்டி செல்வது இவையெல்லாம் வதையில் ஜல்லிக்கட்டு மட்டும் வதயம் ஜல்லிக்கட்டில் பாவம் இளைஞர்கள் அப்பாவி இளைஞர்கள் சாவதால் அதை தடை செய்ய சொல்லி ராமன் என்ற தங்களின் அவதார பெயரை வைத்திருந்த இளைஞன் ஒருவன் கிரிக்கெட் விளையாடும்போது அடிபட்டு இறந்து போனானே நீங்கள் கிரிக்கெட்டை தடை செய்து விட்டீர்களா சனா என்ற கார்பந்தய வீரன் காரேசியிலே செத்து போனானே கார்பந்தயங்களை தடை செய்து விட்டீர்களா தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டால் செத்தவர்களை விட சாராயத்தால் செத்தவர்கள் தான் அதிகம் சாராயத்துக்கு தடையிலே ஜல்லிக்கட்டுக்கு தடை மனிதர்களை விட்டுவிடுவோம்

காங்கேய மாடுகளை காக்க போராடும் போராளிகளின் மீது குற்றச்சாட்டு வருகிறது வழக்கு வருகிறது காவல்துறை வருகிறது அருணா கர்ணா கர்ணா நம் பக்க நியாயங்கள் எனக்கு புரிகின்றது ஆனால் அவர்களுக்கு புரியவில்லையே ஜல்லிக்கட்டை வீடியோ கேமில் ஆட சொல்கிறார் அருவா நீதிபதி இந்த நாட்டில்தான் குழந்தைகள் எல்லோரும் நீதிபதியைப் போல பேசுவார்கள் சில நீதிபதிகள் குழந்தையை போல பேசுவார்கள் எனக்கு இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுக்கு சில்லறை தேவைப்பட்டதால் நான் அதை மாற்றிக்கொண்டேன் என் பேர் தனலட்சுமி நான் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன் ஜல்லிக்கட்டு என்பது வெறும் விளையாட்டு அல்ல அது நம் நாட்டின் அடையாளம் நம் தேவை தரமான பால் தரும் நம் நாட்டு மாடுகளா இல்லை

என்னடா ஏதோ லந்து பண்றீங்கன்னு பார்த்தா என்னடா இங்க பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க உன் புள்ள ஊட்டிகளுக்கு பீஸ் கட்டுறக்கே காசு இல்ல இதுல அத வேற மேடையில ஏத்தி இதுல எவ்வளவு பெரிய ஆளுங்க எல்லாம் இருக்காங்கன்னு தெரியும்ல மாடு சத்தா உனக்கு என்ன மசுரு சும்மா வேக்கான பீஸ் நல்ல கூட்டம் இல்ல சாயங்கால பேப்பர்ல என்ன போட்டிருக்கா குன்னாத்தூர்ல எட்டு விவசாயிகள் தற்கொலை

உணர்வோடு வாழ்ந்த என்னடா சாதனம் அப்புறம் உணர்வோடு வாழ்றதே ஒரு சாதனம் தாண்டா வந்தே கிருஷ்ணா எஸ் வலியோர் சிலர் எளியோர் தமை வதையே குறி யுவதா மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் நிறைவா நினைவா உதவாதினி ஒரு தாமதம் உடனே விடி தமிழா கொலை வாழினை கெடடா மிகு புதியோர் செயல் அறவே புகை வாடும் ஒரு புளியே உயர் குணமேவிய தமிழா கொலை வாழினை எனடா மிகு கொடியோர் செயலறவே